வணக்கங்க. வாங்க என்னோட சின்ன கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம பூஜா ரூம்லேருந்து நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் என்னோட பூஜை ரூம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வாராகி அம்மன் அந்த இதில் என்னோட யூடியூப்பில் வந்துட்டு அதை தான் வந்து ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக நான் வச்சுருப்பேன். வாராகி அம்மன் என்னோட செல்ல அம்மா அவங்க, அன்னபூர்ணி அம்மா, என் பெருமான் நடராஜர் இருக்காங்க. இவங்க வந்து காமதேனு. கீழே வந்து நம்ம குபேரர், பக்கத்துலேயே வந்து சரஸ்வதி அம்மா. அப்படியே கீழே வந்தீங்கன்னாக்கா என்னோட மேல்மருவத்தூர் அம்மா இருக்காங்க. இதுதான் வந்து என்னோட பூஜா ரூம், பூஜா யூனிட். இந்த சைட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பழைய வீடு. பெயிண்ட் அடிச்சிருந்தா கூட இந்த பழைய பழைய ஃபோட்டோஸில் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளுக்குள்ளார வந்து தண்ணி இறங்கி அது பெயிண்ட் அடித்தாலுமே இந்த மாதிரி தண்ணி வந்து கோத்துக்குது. கோத்துட்டு இந்த மாதிரி இருக்குது. இது 40 வருஷத்து வீடுங்கிறாங்க, பெல்ட் போட்டு கட்டாத வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, எங்கள் நகரில் இருக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் வாட்டரில் வந்து இதை கட்டியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா சால்ட்டு, உப்பு தண்ணி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பில்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இல்லை. அதுவும் இல்லாமல் பெல்ட் வேறு போட்டு கட்டல அப்படின்றாங்க. அதனால இப்படியே வந்து இங்கே செல்ஃப்லாம் எதுவும் வந்து அட்டாச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரேக் ஒன்று செட் பண்ணிக்கிட்டு நான் யூஸ் பண்ணக்கூடிய டெய்லி ரொட்டீன் ஜாமான்லாம் வந்துட்டு இங்கே நான் வந்து வச்சுருக்கேன். நான் இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த ஆயில் இது, தீபம் ஆயில் இது வந்து. இது வந்து ஒரு 5 வகையான வந்து எண்ணெய் வந்து நான் கலந்து வச்சுருக்கேன். ஒன்று நல்ல எண்ணெய், இன்னொன்று வந்து தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய். இந்த 5த்தையும் வந்து நான் கலந்து வந்து கடைகளில் வாங்காமல் இந்த 5 எண்ணெயும் நான் வந்து யூஸ் பண்ண கலந்து தான் நான் வந்து தீபத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறது. எனக்கு வந்து நான் உங்ககிட்ட நிறைய டைம் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வந்து நான் வந்து செக்கில் வந்து கடலை வாங்கி, எள்ளு வாங்கி, தேங்காய் வந்து நம்ம வீட்டிலே இருக்குது. அதனால் அதை மாதிரி நாடி வச்சுக்கிறது. அதனால் மற்ற 2 எண்ணெய் இருக்கிற வேலை வந்து விளக்கெண்ணெயும் இலுப்பை எண்ணெயும் மட்டும் நான் வந்து வெளியில் வாங்கிக்கிறது. இலுப்பை எண்ணெய் சேர்த்துக்கலாம், வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் 5 வகையான எண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து அந்த செல்ஃபில் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லணும். இது வந்து புளி இருக்கிற அந்த வாளி, இது வந்து உப்பு இருக்கிற வாளி. புளியும் உப்பையும் வந்துட்டு என்றைக்கும் வந்து ஒரே இடத்துல வைங்க, தனித்தனியாக வைக்காதீங்க. ஒரே இடத்துல வந்து சேர்த்து வைங்க. அது வந்து புளியும் உப்பையும் பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் வச்சுருக்கேன்.
இது மே செல்ஃப். இது வந்து பொங்கல் ஜாமான். அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொங்கலுக்கு உள்ள ஜாமான்லாம் கிட்டக்க எடுக்கிற மாதிரி வச்சுப்பேன் நான். பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். என்னென்ன பாத்திரம்லாம் பொங்கலுக்கு நான் யூஸ் பண்ணுவேன், அதுக்குன்னு ஒரு தனி செட்டு வச்சுருக்கேன். அதை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன் நான். அதை நான் கட்டி அங்கே வச்சுருவேன் நான். நம்ம வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் இவங்க யூஸ் ஆகுவாங்க. ஸோ நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து இந்த செல்ஃபில் வந்து நான் வச்சுருக்கேன். அப்படியே இங்கே வந்தீங்கன்னாக்கா இது வந்து ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜ் வந்து நான் அப்புறம் போடுறேன். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து எனக்கு எடுத்து கொடுத்த ஃப்ரிட்ஜ் இது. நான் அப்புறம் உங்களுக்கு போடுறேன். கிரைண்டர். இது வெங்காயம் வந்து இப்போ சீசன் கொஞ்சம் மலிவாக இருக்குது. நான் எப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் தக்காளி நமக்கு அதிகமாக யூஸ் ஆகுறது வெங்காயம் தக்காளி தான். வெங்காயம் எது வந்து கொஞ்சம் மலிவாக இருக்கோ அங்கே அப்போ வந்து கொஞ்சம் நிறைய நான் வாங்கி வச்சுப்பேன் நான். அது மாதிரி வந்து 4 கிலோ வந்து 100 ரூபாய்க்கு விற்றது நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். இது வந்து நான் கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்கக்குள்ளே உட்காந்துக்கிறதுக்காக இது வாங்கினேன். இது உட்காந்துட்டு கால் வலிச்சதுன்னா டக்குன்னு நம்ம வந்து உட்காந்துக்கலாம், அதுக்காக இது வாங்கினது. அப்படியே இப்படி வந்தீங்கன்னாக்கா இங்கே குடம் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மறந்துடுவோம்ல, உங்களுக்கு என்னென்ன வந்து தேதியில் என்னென்ன கிழமை, கிருத்திகை, அமாவாசை, அது மாதிரி விரத நாட்கள்லாம் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக கிச்சன்லேயே இந்த மாதிரி ஒரு கேலண்டர் வந்து நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்பயும் இந்த இடத்துல ஒரு கேலண்டர் வந்து மாட்டியிருப்பேன். இது செல்ஃபு. நம்ம வந்து டெய்லி வந்து க்ரோசரிஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த செல்ஃபில் நான் வச்சுருக்கேன் நான். இது திறந்து வேணாலும் காட்டுறேன். இதில் வந்து இந்த கப்ஸு, அந்த மேலே டிஷ்யூ பேப்பரு, அப்புறம் சோப்பு வந்து நானே தயார் பண்ணிப்பேன். ஒரு மோல்டு, சின்ன ஹேண்ட் பேக்கு, அவ்வளோதான் இந்த செல்ஃபில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜாமான் தான். அதாவது கடலை, கடலைப்பருப்பு, இந்த ஆயில் எண்ணெய் வந்து நான் அப்படியே ஒரு இதில் வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு அதில் அது ரீஃபைண்ட் அந்த பேக்கெட்டோட எண்ணெய் தான் நான் அப்போ வாங்கினேன். நான் எனக்கிட்ட வந்து கடலை எண்ணெய் வந்து தீர்ந்து போச்சு, நான் இன்னும் ஆடலை. அதனால இந்த எண்ணெய் பூர்ண ஆயில் வந்து வாங்கினேன் நான். எண்ணெயை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணால் நல்லது, அதனால மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். சரி, நம்ம பூர்ண கடலை எண்ணெய் தான் நம்ம ஸ்பெஷல் யூஸ் பண்ணிகிட்டே இருக்குமான்னு சொல்லிட்டு நான் பூர்ணா எண்ணெய் தான் இந்த தடவை நான் வாங்கியிருக்கேன். நான் இது தீரத்துக்காட்டி நான் கடலை எண்ணெய் வாங்கிடணும் நான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கவரு, இந்த பர்ஸு, அந்த மாதிரி இதெல்லாம் நான் இதில் வச்சுருக்கேன் நான்.
அப்படியே இங்கே வந்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக நமக்கு தெரியும். மஞ்சள் பொடி, இது மஞ்சத்தூள்லாம் வந்து நான் வந்து கடையில் வாங்குறது கிடையாது. உங்களுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா, இது எல்லாமே நான் வந்து ஓனாக தான் நான் அரைச்சி வச்சுப்பேன். இந்த பொடியெல்லாம் நான் வந்து கடையில் வந்து வாங்குறது கிடையாது. ரொம்ப ரேராக தான் வாங்குறது. சமயத்தில் நமக்கு தீர்ந்துருச்சு, நம்ம அரைக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு எமர்ஜென்சிக்கு தான் நான் அந்த பேக்கெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதுவும் மஞ்சள் பொடி தான். இது அதில் வந்து கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கேன். இது மீதி இருக்கிற மஞ்சள் பொடி இது. இப்போ நீங்கள் இதில் நிறைய பேருக்கு வந்து இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், நீங்கள் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து நம்ம ரொட்டீனாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு இது டக்கு டக்குன்னு எடுத்து தெரியும். ஃபஸ்ட்டு டப்பா வந்து கடுகு டப்பா, செகண்ட் டப்பா வந்து ஜீரகம், இது வந்து பார்த்திங்கனாக்கா பெருஞ்சீரகம், இது பார்த்திங்கனாக்கா மிளகு, இது பார்த்திங்கன்னா வெந்தயம், இது பார்த்திங்கனாக்கா அந்த அந்த உளுத்தம்பருப்பு, தாளிக்கிறதுக்கான உளுத்தம்பருப்பு. இதில் வந்து திராட்சையும் முந்திரியும் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அரிசி மாவு வச்சுருக்கேன் நான். இது மாதிரி ஒன்று ஒன்று எனக்கு ரொட்டீனாக தெரியும். நம்ம டெய்லி யூஸ் பண்ணாக்கா அது நமக்கு வந்து கரெக்டாக டக்கு டக்குன்னு எடுத்து நான் இதை மாற்றி வச்சிட மாட்டேன். இந்த டப்பாலலாம் வந்து மாற்றி மாற்றி வைக்க மாட்டேன். அதனால அதே இடத்துல ஒரே இடத்துல வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கிறதுனால எனக்கு அதை ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இவங்க தான் நம்ம கொலசாமி. இந்த கேமரா வச்சு தான் நான் வந்து இந்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து போடுறது. அப்புறம் இந்த மிக்சி பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சிருந்தேன். நான் கிச்சன் டூர் போட்டாலே இந்த மிக்சி பற்றி சொல்லணும்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். இது சும்மா அதை டஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர் போட்டு நான் மூடி வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ணுற மிக்சி பார்த்தீங்கன்னாக்கா பட்டர்ஃப்ளை. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஸ்டீஜ் யூஸ் பண்ணிருந்தேன். அது எனக்கு லைஃப் வரல, ஒரு 8 வருஷம் அந்த மாதிரி தான் எனக்கு வந்தது. அதனால் அடுத்தது வந்து எனக்கு பட்டர்ஃப்ளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர்ஃப்ளை நான் வந்து மிக்சி வந்து வாங்கினேன். என்னோட வந்து பட்டர்ஃப்ளை மிக்சி. ஏன் இதை நான் சொல்லணும், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் நிறைய பேர் வீட்டில் வந்து கவனிச்சிருக்கேன். நான் ரொம்ப கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து க்ளீனாக வச்சுருக்கேன். அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணணும் கண்டிப்பாக அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து ஜார் யூஸ் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வந்து தண்ணி கீழே வந்து அடியை தொடச்சிருங்க. இது மாதிரி ஒரு ஜார் இருக்குல்ல, இது மாதிரி அடியை வந்து நீங்கள் தொடச்சிட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த இடம்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். உங்களுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்காக இருக்கும், ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப கன்றாவியாக இருக்கும். சட்னி சாப்பிடணுன்ற மூடே போயிடும், அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. அதில் ஏன் அது வருது இந்த மாதிரி அந்த இந்த இடம் வந்து உங்களுக்கு அழுக்கு, இந்த பாருங்க எல்லாம் அழுக்கே இருக்காது, சுத்தமாக அழுக்கே இருக்காது. ஏன் இப்படி அழுக்கு வருது அப்படின்னாக்கா மிக்சியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு கழுவாமல் போட்டுறது. மிக்சியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் கழுவிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த அந்த அழுக்கு இருக்கும். அதோடு சேர்த்து தான் நம்ம இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. ஃபிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த கீழேயும் உங்களுக்கு அழுக்கு சேர்ந்துரும், மேலேயும் வந்துட்டு உங்களுக்கு அழுக்கு சேர்ந்துரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு.
மிக்ஸி எப்பயும் வந்துட்டு நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து அதை நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு வந்து கழுவி வச்சுருங்க. அது பாத்திரத்தோட சிங்கில் போடாதீங்க. இதை தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. பாத்திரத்தோட நீங்கள் சிங்கில் போட்டிங்கனாக்கா நீங்கள் கழுவுறதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு அப்படின்னா அது என்ன ஆகும்னாக்கா அந்த ஒரு ஃபங்கல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகிடும் உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு அந்த மிக்ஸி ஜார் வந்து அந்த ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, அதான் சொல்கிறேனே, சட்னிலாம் அந்த மிக்ஸி ஜாரை பார்த்துட்டு சட்னி சாப்பிட்ணுன்ற அந்த மூடே போயிடும். ஸோ அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஜஸ்ட் வந்து ஒரு சும்மா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி அதை தனியாக வச்சுருக்க அது சிங்கில் எல்லா பாத்திரத்தோடையும் நீங்கள் போடாமல் இருந்தாலே இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இந்த மழை காலம், இந்த பனிக்காலத்தில் வந்து கெண்டில் வந்து ப்ரெஸ்டீஜில் தான் நான் வாங்கினேன். வந்து இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருப்பேன். நம்ம வந்து இப்படி ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சுவிட்சை வந்துட்டு நம்ம வந்து சொருவிட்டு சுவிட்ச் போட்டுட்டு இதை வந்து ஆன் பண்ணிட்டோம்னாக்கா இங்கே கீழே வந்து ஆன் ஆகிடும் உங்களுக்கு. நல்லா தண்ணி வந்து உங்களுக்கு சத்த நேரத்தில் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஹீட் ஆகிடும். நம்ம ஜார் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இது பண்ணதுக்கப்புறம் இப்படி தூக்கி நம்ம வந்து ஊற்றிக்கலாம், அதை செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. மழை காலத்தில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இது சும்மா இது ஸ்நாக்ஸ் பேக். இது இந்த முந்திரி ஸ்நாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து வடலூர் பக்கம் போனாங்க, அப்போ வாங்கிட்டு வந்தாங்க. அதனால இந்த கிச்சனில் வச்சுருக்கேன். அது அப்பப்போ பசிச்சுன்னா சாப்பிட்டு மூடு இருக்கக்குள்ள. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா எப்பவும் வந்து உப்பு, மிளகா, புளி இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைங்க கிச்சனில். நான் இந்த இடத்துல இந்த கார்னரில் வந்து வச்சுருக்கேன். நான் ரொம்ப சின்ன கிச்சன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கேன். இப்படி தான் நம்ம நீங்கள் வந்து இப்போ இதை வந்து நம்ம ரொட்டீனாக நம்ம வந்து இதை மெயின்டைன் பண்ணோம்னாக்கா க்ளீனிங் ஒர்க் அப்படிங்கிறது நம்ம கிச்சனில் இருக்கவே இருக்காது உங்களுக்கு. என்னோடய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இந்த கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயுமே மேக்ஸிமம் அழுக்கே இருக்காது, க்ளீனாக தான் இருக்கும். நான் அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது நான் வந்து உப்பு வந்து குறையாம பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நான் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். இது நைஸ் உப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் யூஸ் தான். நான் இது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு இப்போ வந்து மிக்ஸ் ஆகாது கல் உப்பு வந்து இப்போ வடைலாம் செய்யக்குள்ளே இந்த கல் உப்பு போட்டிங்கனாக்கா நம்ம வடையை வந்து ரொம்ப நேரம் ஓட்ட மாட்டோம் நம்ம. ஸோ அதுக்கு வந்து அப்போ வந்து அந்த மாதிரி டயத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த உப்பு யூஸ் பண்ணுறேன். இதில் நான் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். ஏன் கொட்டலைனாக்கா இதை ஒரு ஒன்ஸ் வந்து ஒரு 2 பாக்கெட்டு கொட்டினதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணி வச்சிருவேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் புதுசாக வந்து உப்பு சேர்ப்பேன் நான். அதனால இது வந்து வாஷ் பண்ணாமல் இருக்குது. இவங்க தான் எனக்கு நிறைய அடிக்கடி யூஸ் ஆகுறது கல் உப்பு, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியது இது.
இது தோசை ஊற்றுறதுக்காக ஆயில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தெளித்து வந்து எனக்காக இது செட் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை. இது அந்த வேர்க்கடலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வேர்க்கடலை வந்து அப்பப்போ என்ன பண்ணுவேன், தீர தீர உப்பு தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அந்த டப்பாவில் கொட்டிட்டோம்னா நமக்கு பசிக்கக்குள்ளே இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பொடி இடித்து வச்சுருக்கேன். நான் பொடி வீடியோ நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நான் இடிக்கிற அந்த பொடி. நீங்களும் வந்து அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் பொடி இடித்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது காப்பி தூள். நான் இன்ஸ்டன்ட் காப்பி தூள் தான் யூஸ் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபில்டர் காப்பி. ஆனால் ஃபில்டர் காஃபி வந்து இவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. ஸோ அதனால் இன்ஸ்டன்ட் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து புளி, நான் சொன்னேன்ல புளி வந்து இந்த கிச்சனில் வச்சுக்கோங்க. புளி உப்பு எல்லாமே வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி புளி உப்பு ஜீனி. இது மிளகா. இது வந்து ஜீனி டப்பா. ஜீனி வந்து கொட்டி வைக்கணும், தீர்ந்து போச்சு. இது ஆயில், நம்ம கிச்சனுக்கு வந்து நான் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆயில். இது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு செல்ஃபு. இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த அந்த இது ஒரு இது வந்து வாங்கி எப்பயுமே கிச்சனில் இதை வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேக்கெட்ஸ்லாம் இருக்குல்ல, மேக்ஸிமம் நான் பேக்கெட்ஸ் வந்து நான் கொட்டி வைக்கிறது இல்லை, டப்பாவில் கொட்டி வைக்கிறது கிடையாது. அந்த பேக்கெட்டில் வந்து பேக்கெட்டோட தான் டப்பாவில் வைக்கிறது. நான் காட்டுறேன் பாருங்கள். அப்போ வந்து சில இதெல்லாம் நமுந்து போயிடும் இல்லைங்களா, அதுக்காக நான் வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டாப்லர் எப்பயுமே நான் கிச்சனில் வச்சுருப்பேன் நான். இது வந்து பர்ஸ் நம்ம இதான் யூஸ் பண்ணுறது. இதில் வந்து அந்த இதோட பின்னு, அப்புறம் இந்த கிச்சனுக்கு தேவைக்கூடிய சின்ன சின்ன ரப்பர் பேண்ட் பாக்கெட்டு அதெல்லாம் இதை நான் போட்டு வச்சுருக்கேன் நான். ஏன்னா கிச்சனில் வந்து டக்குன்னு நமக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் உங்களுக்கு. டப்பா, அந்த சாக்லேட் டப்பா எதையும் வேஸ்ட் ஆக்குறது கிடையாது. இதெல்லாம் நமக்கு வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு. இது நான் வந்து இந்த இது ஹேர் வாஷ் பண்ணக்குள்ள இது நான் வந்து இந்த செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அது கூட வந்து ஒரு டேப்லெட் வந்து அந்த விட்டமின் இ டேப்லெட்ஸ் வந்து போட்டு வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதுக்காக இது வந்து எறும்பு சாக்பீஸ் மருந்து, இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இதில் வந்து நூல்கண்டு, பூ கட்டுறதுக்கான நூல்கண்டு அதெல்லாம் வந்து இதில் மாதிரி நான் வச்சுருக்கேன் நான். தட்டுமுட்டு சாமான்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி இதில் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நெய் கிண்ணம். நான் கடைகளில் வந்து நெய் வாங்குறது கிடையாது, வெண்ணெய் வாங்கி அதை தான் நான் வந்து உருக்கி நான் யூஸ் பண்ணுறேன். வெண்ணெய் வாங்கிட்டு இது மாதிரி வந்து ஒரு கிலோ வெண்ணெய் வாங்கிப்பேன். அதில் வந்து ஒரு ஒரு பாக்கெட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பொங்கல் வந்ததுனால நான் 2 பாக்கெட் அரை கிலோ வந்து உருக்கி வச்சுருந்தேன். அது நிறைய நெய் வந்து யூஸ் ஆகிடுச்சு. யூஸ் ஆனது போக இந்த மீதி நெய் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னாக்கா 1/4 கிலோ, 1 கிலோ வாங்கினேனாக்கா 1/4 கிலோ ஒரு பாக்கெட் தான் வந்து உருக்கி வச்சுப்பேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து வெண்ணெயாக வச்சுட்டு தேவைப்படக்குள்ள மட்டும் நான் உருக்கி வந்து நெய்யாக யூஸ் பண்ணிக்கிறது. இது வந்து இன்றைக்கி தை அமாவாசை, அதனால் வந்து இந்த ஜாமான் இது சாம்பார் இப்போ 2 பேர் தான், பசங்கள்லாம் காலேஜ் போயிட்டாங்க. அதனால் அது சாம்பார் கொஞ்சம் தான். இது வந்து இட்லிக்கு நைட்டு வந்து தொட்டுக்கலாம். இது வந்து பாயசம் கொஞ்சம் தான் இருக்குது, இது நைட்டு காலி ஆகிடும் அது.
இது வந்து சட்னி வச்சுருக்கேன் நான், அவ்வளோதான். இது வந்து பால் வந்து தயிருக்கு வந்து நைட்டு வந்து புற ஊற்றி வைக்கணும், அதுக்காக இது பால். இது சாதம் ரைஸ் இருக்கிறது, சாப்பிட்டது போக மீதி ரைஸு. இது வந்து வடை செஞ்ச அந்த எண்ணெய். இந்த இடத்துல தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இந்த சின்ன இடத்துல தான் வந்து வீடியோஸ்லாம் நான் போடுறேன். உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் அதான் சொல்கிறேன். நமக்கு வந்து இந்த இதனால் ஏர்னிங் வருது வரல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். நான் 3 இயர்ஸாக நான் போட்டுட்ருக்கேன் இந்த வீடியோஸ். எனக்கு வந்து இதுலேருந்து இந்த மானிட்டைசேஷன் எனேபிள் ஆகலை எனக்கு. அவங்க சொல்கிற எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நான் வந்து இன்னும் வந்து ரீச் பண்ணலை. எனக்கு என்னென்னா, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம இருக்கோம், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த திறமையை வந்து நம்ம வெளியில் கொண்டுட்டு வரணும், அதை 4 பேர் பார்க்கணும், 4 பேர் வந்து அதை பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட மெயின் மோட்டிவேஷன், மெயின் திங்கிங் அது நிறைய பேருக்கு அந்த மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து தனியாக வீட்டில் இருக்கிறதுனால நிறைய டிப்ரெஷன் ஆவாங்க. ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிடுவாங்க. சில பேருக்கு தனிமை வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி வெறுப்பாக வெறுமையாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி அவங்கக்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்கும், அதை ஆனால் வெளியில் போய் வேலைக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அவங்களுக்கு. அப்போல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள் யூடியூப்பில். யூடியூப்பில் எப்படி சேனல் ஓப்பன் பண்ணுறது நிறைய வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதை பார்த்து ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுமோ, தையல் நிறைய பேருக்கு தையல் நிறையா தெரியும், கூட அழகழகாக கூட பின்னுவாங்க. நிறைய பேர் வந்து நல்ல குக்கிங் பண்ணுவாங்க, சூப்பராக குக் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த அது என்ன பண்ணுறது, அந்த பலகாரம்லாம் நல்லா செய்வாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக பலகாரம்லாம் செய்யறதுக்கு வரும். உங்ககிட்ட என்ன திறமை இருக்கோ, டீச்சிங் நல்லா பண்ணுவாங்க, டீச்சர் சொல்லலாம், இன்னும் ஒன்று மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கலாம். நீங்கள் நிறைய வந்து மற்றவங்களை உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை கொண்டுட்டு வாங்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து யூடியூப். நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறத வந்து செகண்டரியாக வச்சுட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வந்து பிளாட்ஃபார்ம் நமக்கு அருமையாக வந்து யூடியூப்காரங்க வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். யாராவது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கமெண்ட் பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நமக்கும் பல நாடுகளில் பார்க்குறாங்க. நம்ம போய் நீங்கள் அந்த என்னென்ன ஊர்லலாம் பார்த்துருக்காங்கங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். அப்படி நீங்கள் செக் பண்ணி பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து என்னென்ன கண்ட்ரீஸ்ல இருந்து பார்த்துருக்காங்கலாம் தோணும். ஸோ நம்மளுடைய வீடியோஸ் வந்து அத்தனை கண்ட்ரீஸ்க்கு போகுது அப்படிங்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் உங்களுக்கு. அதனால நீங்கள் வந்து மறக்காமல் உங்ககிட்ட உள்ள டேலண்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து கொண்டுட்டு வாங்க. அப்போது யூடியூப்ல போடுங்க. லைக் பண்ணால் பண்ணுறாங்க, கமெண்ட். நான் நிறைய வீடியோஸில் நான் கேட்டிருக்கேன், எனக்கு லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு. அதெல்லாம் யாருமே வந்து அது கேட்பாங்களா என்னன்னு தெரியல. லைக் பண்ணுறதுல என்ன வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட் ஒரு லைக் பட்டனை ஒரு கிளிக் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஆனால் அவங்க என்ன யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
அதனால் எப்படி யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம பார்க்குற வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு லைக் பண்ணிட்டு போவோம். நமக்கு பிடிச்ச வீடியோஸ் எல்லாமே நம்ம ஒரு லைக் போட்டுட்டு போவோம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த பட்டனை ஒரு டைப் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நமக்கு அந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா நிச்சயமாக அதில் போய் நம்ம கமெண்ட் பண்ண போகிறோம். ஆனால் அது மாதிரி யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. பண்ணலைன்னா விட்டுருங்க, அதை நம்ம ஒன்றும் இது பண்ண வேணாம். இது வந்து ஆக்வா கார்டு பாத்திரம். சிங்கில் வந்து பாத்திரத்தை வந்து சேர விடாமல் நீங்கள் விளக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இருக்கிறதுலே பெரிய வேலை என்ன அப்படின்னா அந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் தேய்க்கிறது தான். எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா அந்த பாத்திரம் தேய்க்கிறது தான். அதனால் அந்த பாத்திரத்தை சேர விடவே மாட்டேன். கடகடன்னு அப்பப்போ வந்து நான் சேர்த்துருவேன். அதேமாதிரி இந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடுவோம். சமையல் முடியுதோ இல்லையோ, முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணி இந்த ஃப்ளோர்லாம் அப்பப்போ நான் என்ன பண்ணிவிடுவேன், கூட்டிடுவேன். இந்த வேலையை நான் வைக்கவே மாட்டேன். அதனால எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேராது வேலைகள் வந்து எனக்கு அதிகமாக எனக்கு வந்து சேராது. உங்களுக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. எனக்கு ஒரு பேர்டனாக தெரியாது. இது வந்து என்னோட மகாலட்சுமி அம்மா. இது டெய்லி ஷீட் கேலண்டரு. நான் அம்மாவை பார்த்துக்கிட்டே இங்கே தான் வந்து சாமி பாட்டு போடுவேன். சாயந்தரம் ஈவினிங் வந்து விளக்கேற்றுனேன்னாக்கா சாமி பாட்டு போட்டுக்கிட்டே என் அம்மா கூட வந்து கம்யூனிகேஷன் வச்சுக்குவேன். ஏன்னா இங்கேருந்து கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட கிச்சன். எனக்கு இந்த இடம் வந்து எனக்கு இதுதான் லைஃப். அப்படி பிடிக்கும் எனக்கு இந்த கிச்சன் எனக்கு பிடிக்கும். டேரெக்டாக நான் இங்கே உட்காந்துட்டு காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டே நான் சாமிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். நான் அவங்க சாமிக்கிட்ட டேரெக்டாக நம்மக்கிட்ட மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்க முடியும். ஒரு கம்யூனிகேஷன் நமக்கு வந்து இருக்கும். அது மாதிரி எனக்கு அப்படி ஒரு ஃபீல் ஆகும் எனக்கு. நீங்களும் அதை மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இது லாஃப்ட்டு. நான் நிறைய ஜாமான்லாம் இருக்குது, ஏகப்பட்ட ஜாமான் இருக்குது. அதெல்லாம் வந்து அதுக்குள்ளார தூக்கி போட்டு வச்சுருக்கேன். நான் லாஃப்ட்டுக்குள்ளார போட்டிருக்கேன். எங்கள் கிச்சன்லேயே ஒரு ஃபேன் இருக்குது. வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து உட்காந்துட்டு கதை பேசுகிற இடம் இது. கதை பேசிட்டு நல்லா ஜாலியாக இங்கே அப்படி கீழே உட்காந்துக்கிட்டு, இங்கே எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு கெஸ்ட்டெல்லாம் வந்தாங்கனாக்கா ஜாலியாக இங்கே உட்காந்துட்டு கதை அடிச்சிட்டு இருப்போம். அப்போ நமக்கு கண்டிப்பாக ஃபேன் தேவைப்படும்ல, அதனால இங்கே ஒரு ஃபேன் இருக்குது. அவ்வளோதாங்க இது என்னோட கிச்சன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கிச்சன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கிச்சன் இது. உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்குள்ளவங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகும். அவங்களுக்கு ஒரு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்லா கனெக்ட் ஆகும் நமக்கு. நம்ம வீடு வந்து ஒரு வீடாக நமக்கு தெரியாது. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கல்லும் சிமெண்ட்டும் நம்ம கூட வந்து கம்யூனிகேட் ஆகிறது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ சாமி ரூமில் தான் ஆரம்பித்தேன். சாமி ரூம்லேயே நம்ம முடிச்சிடலாம். இது நான் மீஷோவில் வாங்கினேன். இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இந்த இடம் கொஞ்சம் எம்டியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த சைட்லேயும் இந்த ஃப்ளவர் வாங்கி ரொம்ப சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு மீஷோவில். குவாலிட்டியாகவும் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் வந்து மீஷோ ஆப்பில் வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சாமி ரூமில் ஆரம்பித்து சாமி ரூம்லேயே இந்த கிச்சன் வந்து டூர் முடிச்சிடலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய கிச்சனை வந்து நான் காட்டியிருக்கேன். பொறுமையாக பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.